So வணக்கம், நான் தான் Deepak Hasan. Welcome back to the channel Vasanthi Amma Samayal and this is your Deepak mom. Come on. Hi. Hi.
ஆ,
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
வடை, மசால் வடை,
மசாலா வடை செய்ய போறோமா? சரி, இது என்ன பருப்பு?
பட்டாணிகள் பருப்பு,
பட்டாணி கடல பருப்புல மசாலா வடை செய்ய போறோம். மக்களே, இன்னைக்கு நம்ம மசாலா வடை செய்ய போறோம். எந்த ஸ்பெஷல் அக்கேஷனும் கிடையாது, சும்மா போர் அடிக்குது, மசாலா வடை செய்ய போறோம். ஆரம்பிப்போமா?
ஆ,
இதுல என்னென்ன பொருள்லாம் இருக்கு?
இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை வெங்காயம், இது சோம்பு கொஞ்சம் போட்டுருவேன்.
ஓகே. ஆ, இது என்னது? அது வடை. இது இருந்தா செஞ்சிடலாம் வடை.
வடை
அஞ்சே பொருளை வச்சு நம்ம வடை செய்ய போறோம் மக்களே. ஆரம்பிப்போமா?
எல்லாமே அஞ்சு பொருள் வச்சு தான் செய்வாங்க தம்பி.
சரி, ஆரம்பிப்போம். Let's start.
Ah, இதை அரைச்சிக்கணும்.
First என்ன பண்ணணும்? எதை அரைக்கணும்?
இந்த சோம்பு
ஆ
இந்த இஞ்சி பூண்டுலாம் அரைக்கணும், அரைச்சிக்கணும்
ஓகே, இஞ்சி பூண்டு வேற.
அரைச்சிக்கணும். இதை அரைச்சிக்கிட்டு மறுபடியும் எல்லாம் மிக்சியில் அரைச்சிக்க வேண்டியதான் பருப்புலாம்.
சரி, ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு சோம்பையும் நம்ம அரைக்க போறோம். அரை பார்ப்போம்.
ஆ,
ஆக்சுவலி மக்களே, மிக்சி அந்த பக்கம் இருக்கிறதுனால அது தெரியாது, உங்களுக்கு சவுண்டு மட்டும் தான் கேட்கும். ஓகே, என்னது?
கொஞ்சம் பருப்பு போட்டுக்குவோம், அப்போ தான் மை.
ஏன் பருப்பு ஆட் பண்ற?
ஆமாம், மை மையணுமில்ல.
மையறதுக்காக பருப்பு போட்டுக்கிறாங்களாம்.
தல்கா லூசு லூசு
வெக்கப்படுறாங்க. இவங்களுக்கு ஏதாவது நேத்து கல்யாணம் ஆன மாதிரியும். போடு
லூசு வாய் ஓவரா பேசுகிற கோவம் எக்கச்சக்கமாக வந்துட்டு எனக்கு.
போடு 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 போடுமோ.
லூசு பையன்.
எவ்வளோ நேரம் அரைக்கணும்?
இருடா, நான் அரைக்கிற கொஞ்சம் ஒரு என்ன ஒரு மணி நேரமாக அரைச்சி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சா போதும்.
ஆக்சுவலி அந்த பக்கம் இட்லி வேற ரெடி ஆகிட்டு இருக்கு மக்களே. சாய் டைம் ஆகுது. என்ன ஒரு டூ மினிட்ஸ் அரைச்சா போதுமா?
ஆமாப்பா, மையணுமில்லப்பா, இருப்பா கொஞ்ச நேரம் காமிக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு இது பண்ண, இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல பருப்புலாம்.
பருப்புல ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல. ஆக்சுவலி பருப்புலாம் ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்ல மக்கள், சும்மா லைட்டாக அரைச்சா போதும். ஆக்சுவலி நம்ம ஏன் இதை பட்டாணி கடல பருப்புல செய்யறோம், நார்மல் பருப்புல செய்யலாமே?
நார்மலாக அது நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் சவு சவுன்னு வந்து கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும். கொஞ்சம்
அதாவது நார்மல் பருப்புல செஞ்சா சவுக்கு சவுக்குன்னு இருக்குமா, இதுவே கட்டாணி பல்ல பருப்பு, ஐ மீன் என்னது பட்டாணி கடல பருப்புல மசாலோட செஞ்சா நல்லா மொறு மொறுன்னு இருக்குமா, அந்த கடையெல்லாம் வருமே அந்த மாதிரி.
பட்டாணி கடல பருப்பு
என்ன அரைச்சிட்டியா?
நல்லா இருக்கும்.
இதான் பார்ப்போம் மக்களே, அரைச்சிட்டாங்க. அதாவது இது இஞ்சி பூண்டு மட்டும்தான், இன்னும் நம்ம பருப்பு அரைக்கல.
ம், கொடு.
வா, சூப்பராக இருக்கு. அடுத்தது
அடுத்து இந்த மா அதை பருப்பு அரைச்சிக்க வேண்டியது.
அப்படியே வரிசை பருப்பு அரைக்க வேண்டியதான்.
ஆ,
எத்தனை வடை சுடலாம் அதுல?
இதில் சின்ன சின்னதாக போட்டால் ஒரு ஐம்பது வடை சுடலாம்.
என்னது ஐம்பது வடை சுடலாமா?
ஆ,
எதுக்கு நீ ஐம்பது வடைக்கு ரெடி பண்ண? யார் தின்றதுக்கு இதுக்கு ஐம்பது வடை?
எல்லாம் சாப்பிடுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க வந்து திம்பாங்க, சாப்பிடுவாங்க
மக்களே, ஐம்பது வடை ரெடி பண்ண போறாங்களா? வீட்டுல இருக்கிறது வெறும் ஆறு பேர் தான். ஆறு பேத்துக்கு ஐம்பது வடையா?
சாப்பிடுவாங்கப்பா. ஒரே நேரமாக சாப்பிடுவாங்க. ஆ,
நான் டயட்ல இருக்கலாம்னு பாக்குறேன், அவங்க விடவே மாட்டாங்க போல. நான் பேசாம வீட்டை விட்டே வெளியே போகலான்னு இருக்கேன். சந்தோஷமா வடை வச்சு உட்காந்துட்டேன்.
சரி மக்களே, ஃபுல்லாக அரைச்சிட்டோம். அரைச்சதுக்கு அப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, ஸோ மக்களே, மொத்த வடையும் அரைச்சாச்சு.
ம்.
சாரி, மொத்த வடைக்கான பருப்பையும் அரைச்சாச்சு.
பருப்பு அரைச்சாச்சு.
அரைச்சாச்சு இல்லை, சும்மா லைட்டாக அரைச்சா போதும், ரொம்பலாம் திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ, அது கொர கொரன்னு கொர கொரன்னு அரைச்சா போதும்.
வர வரன்னு அரைக்கணுமா மக்களே? சரி, இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோம்?
ரொம்ப இந்த பச்சை மிளகாய், வெங்காயம்,
ஓகே, ஆ ஏன் இதெல்லாம் கொஞ்சம் பொடியாக நறுக்குனா தான் பரவாயில்ல.
கருவேப்பிலை. இல்லை, பொடியாக நறுக்கிட்டேன்.
சரி ஓகே, அடுத்தது ம் இதெல்லாம் சேர்த்து பசையணும்.
கருவேப்பிலை, அவ்வளோதான். உப்பு
ஓ சாரி, உப்பு. உப்பு எவ்வளோ?
தேவையான அளவு போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும்.
எதுக்குமா இவ்வளோ உப்பு போடுற? அதிக உப்பு போடுறாங்க மக்களே, கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. சில வீட்டில் கொஞ்சம் அதிக உப்பு போட்டுடுறாங்க.
ஏ சரியாக இருக்குப்பா, சரியாக இருக்கும்.
இப்போ பசையணும்.
இப்போ பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான், அவ்வளோதான்.
ம் இன்றைக்கி மசாலா வடை. ஆக்சுவலி ஊற வைக்கணுமா என்ன?
எதுவும் ஊற வைக்க தேவையில்ல, அப்படியே போயிட வேண்டியதான்.
எதுவுமே ஊற வைக்க தேவையில்லைங்களா, அப்படியே பசைஞ்சு அப்படியே போடுறது தான். இந்த எண்ணெய் உரியிறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆக்சுவலி உடனே போட்டால் எண்ணெய் உரியாது.
அதெல்லாம் உரியாது. இது உரியாதப்பா, உடனே போடனாலும் உரியாதப்பா. இது மசாலா வடை உரியாதப்பா.
ஏன்னா இது அது பேர் இன்னொன்று வடை ஒன்று இருக்குமா, ஓட்டை வச்சது, அது உளுந்த வடை வந்து நம்ம அரைச்ச உடனே போட்டால் தான் எண்ணெய் உரியாது.
உளுந்து வடை
இல்லைன்னு வைங்களேன், எண்ணெய் பயங்கரமாக உரிய ஆரம்பிச்சிடும். அது நார்மலாகவே பயங்கரமாக எண்ணெய் உரியும். ஓகே, இல்லை ஐம்பது வடை நம்ம சுட போகிறோமா?
வந்துடும். இல்லை, பெருசு பெருசாக போட வேண்டியதான்ப்பா.
சார் நம்ம இன்னைக்கு ஏதாச்சும் ஸ்வீட்டு செய்யலாமேம்மா
சும்மா செய்யலாம் மதியானத்துக்கு மேலே.
மத்தியானம்? ஆக்சுவலி இன்றைக்கி மத்தியானம் நாங்கள் சக்கரை பொங்கல் செய்யலாம்னு இருக்கோம். சக்கரை பொங்கல் மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்வீட். ஏன்னா அது மட்டும் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நாட்டு சக்கரை வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சுருவோமா?
ம்.
நாட்டு சக்கரை வச்சு இன்றைக்கி சக்கரை பொங்கல் நாங்கள் செய்வோம். போதும், எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருப்ப?
ஏய், உப்பு கரையிறதுல நாலா பக்கமா சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான்.
உப்பு எப்படி பார்ப்ப?
சா
உப்பு இருக்கா? இல்லை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணுமா?
உப்பு இருக்கு.
உப்பு கரெக்டாக இருக்க மக்களே. இப்போ நம்ம வடை போட போகிறோம். ஓகே, வடை போடுறதுக்கு ஃபுல் எண்ணெய் வச்சு ஒரு சட்டி வைக்கணும். கம்மான் வச்சிருவோமா? எவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கணும்?
அது நிறைய ஊற்றிக்க வேண்டியதான். எது
நான் ஏன் இந்த கேள்வி மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன்னா, வேற கேட்கறதுக்கு ஐடியாவே கிடையாது. நம்ம நம்ம சேர்த்து ரொம்ப சின்ன டிஷ்ஷா, ஒரு பத்து நிமிஷம் டிஷ்ஷா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோவா நம்ம கொண்டு வரணும்ல, அதனால கேட்டுக்கிட்டு இருக்கேன். பார்த்துமா, எண்ணெயே இல்லாமல் அவ்வளோ வடை சுட முடியுமா?
எப் எண்ணெய் இல்லாமல் எப்படிப்பா அரை சொல்கிறது?
ஆக்சுவலி ஏர் ஃப்ரையரில் வடை சுட முடியும்.
ம்.
ஏர் ஃப்ரையர் வாங்கலான் இருக்கு.
சரி வாங்கு, வாங்கி காய வச்சு சாப்பிடு.
சமோசா வடையிலேருந்து எல்லாமே ஏர் ஃப்ரையரில் நம்ம சுட்டு சாப்பிட போகிறோம். ஆயில்ன்றது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் மக்களே. டாக்டர் பால் பார்த்து பார்த்து நான் அப்படியே ரொம்ப இதாயிட்டேன். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு போட்டு எடுக்கிறது தான். ரைட்டா?
ம்.
இது என்ன கையில் தட்டணுமா?
இல்லை, கையில் நான் எப்படி வைக்கிறது?
ஆக்சுவலி சில பேர் இலையில தட்டி தட்டி போடுவாங்க. நம்மளாம் இலையில தட்டுறதெல்லாம் இல்லை, அப்படியே டேரெக்டாக கையில தட்டி அப்படியே போட்டுறது தான்.
அவ்வளோதான் போடு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் மக்களே வடை. இந்த இலையில தட்டுறதெல்லாம் இல்லவே இல்லை. ஏன் நீ இலையில தட்டுறது இல்லை?
இலை நம்ம ரெண்டு கை வச்சுக்கிட்டுலாம் நான் செய்ய மாட்டேன்.
ஓ மம்மி கொஞ்சம் ஹைஜீனுக்கு எதிர்பார்க்குறாங்க. ஒரே ஒரு கை தான், அந்த ரெண்டு கை வச்சு அப்படி இப்படி போகிறதெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகாது. ஒன்லி அப்படியே ஒரு கை வச்சு போட்டால் ரெடி ஆகிடும். கரெக்டா? இந்த ரெண்டு கையை வச்சு வடை சொல்றது அதெல்லாம் நமக்கு வேலைக்கே ஆகாது. அது வடையா போண்டாவான்னு எனக்குமே கொஞ்சம் டவுட் இருக்கு. நம்ம வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். அது வடையா போண்டாவா?
வடைத்தான்.
வடை தானா மக்களே? அப்புறம் இன்னும் கொஞ்சம் அமுக்குமா, ஏமா அதை?
சரியா இருக்குது தம்பி.
ஓகே, கொஞ்சம் உப்பு நாப்பில் இருக்கா? சரி அது போண்டாவோன்னு நினச்சிட்டேன். மசால் போண்டான்னு இருக்குல்ல, இதே மாதிரி பருப்பு வச்சு போண்டா சுட முடியுமா?
இந்த பருப்பு வச்சுலாம் சுட முடியாது.
ஆ
அதுக்கு தான் அந்த இது இருக்குது, கடல மாவு அரிசிலாம் போட்டு சுட வேண்டியது தான்.
எது? ம்
அதான் இப்போ வந்து ரெடிமேடாக வந்துருச்சு போண்டா மாவுன்ட்டு.
அது நல்லாவே இல்லை. அது ஆயில் பயங்கரமாக உரியுது. அதனால தான் நம்ம வீட்டில் ரெடிமேடாக இந்த ரெடிமேட் மாவுலாம் எனக்கு என்னமோ அந்த அளவுக்கு சிறப்பாக தெரியல மக்களே. ஏன்னா நான் நம்ம ரெடிமேட் மாவு போடும்போது நிறைய எண்ணெய் உரியுது. அப்படியே புளிஞ்சா ஒரு கிளாஸ் வந்துடும் போல. அதனால நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறத ரெடி பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். எதுவுமே இந்த இன்ஸ்டண்ட்டாக போனாலே பிரச்சனை தான். Instant love, instant breakup, instant marriage எல்லாமே ஒரு இன்ஸ்டன்ட்னு ஒரு வார்த்தை இருந்துட்டாலும் அது டேஞ்சர்னு அர்த்தம். கரெக்டு தானே?
தெரியாது எனக்கு.
ஆமா ஆமா, இன்ஸ்டன்ட்னாலே பிரச்சனை தான்.
எனக்கு தெரியாது.
இந்த பெத்தவங்க கேட்குறாங்க இன்ஸ்டன்டா வேலைக்கு போன்ட்டு. இன்ஸ்டன்டா என்ன வேலைக்கு போகணும்? கார்பரேஷன் வேலைக்கு தான் போக முடியும்.
படித்து கார்பரேஷன் வேலைக்கு கூட படித்து பரிட்சை எழுதணும்.
அப்புறம் ஏன் நீங்களாம் வீட்லயே இருக்கீங்க?
நான் தான் படிக்கலையே.
அதாவது இவங்கெல்லாம் படிக்கிறது கிடையாது. கேட்டா என் வாழ்க்கை சூழ்நிலைன்றது அவங்களோட கடமை நம்ம மேல போட்டு திணிக்கிறது. நானும் எனக்கு குழந்தைன்னு ஒண்ணு பிறந்தா அதை அப்படி சொல்லிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் இதுக்கு இந்த மாதிரி பண்ணுற நீ வேறு?
நாட்டோட உண்மையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களாம் எங்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
கொடுமைப்படுத்துகிறாங்க.
போடு மக்களே, என்ன நல்லா இதாயிடுச்சு.
இல்லை காய எடுக்கல,
இன்னும் இதாகணுமா? வெயிட் பண்ணி இன்னும் இதாகணும்னா கொஞ்சம் பொறுமையாக கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே மக்களே, வடையோட சவுண்டு கேளுங்க. கேட்குதா மக்களே? வடை வா. தயவு செஞ்சு ஆயிலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கடா, அப்போ தான்டா வடையே டேஸ்ட்டாக வரும். வீடியோ பார்க்கலாம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா.
நேரம் வந்துருச்சு.
நான் தான் சொன்னேன்ல வடையா போண்டாம டவுட்டாக இருக்குல்ல, நேரம் குத்தாப்புல போட்டு விட்டாங்க.
ஏ சரியா இருக்குண்ணா, வேண்டாம் தம்பி.
போதுமா, இடையில நீ பாட்டுக்கு இத்தனை வடை போட்டுக்கிட்டு இருக்க.
ம்.
பிளேட் ஏதாச்சும் எடுத்துட்டு வரணுமா?
இல்லை, நான் எடுத்துக்கிறேன்.
ம் எவ்வளோ நேரம் வேகணும்?
நல்லா முருகலாக வேக வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷம் வேகணும்.
ஒரு அடசி பத்து நிமிஷமா?
பத்து நிமிஷம் ஆகாது தம்பி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சி விட்டு அப்புறம் சரி சீக்கிரம் எடுத்துடலாம் தம்பி.
பேசாம இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே செஞ்சுருக்கலாம்ல. இண்டக் கேஸ் ஸ்டவ்வோட இண்டக்ஷன் ஸ்டவ் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் மக்களே. ஸோ அதனால அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். பொறுமை பொறுமை.
ஓ, அங்கே போடும்போது அப்படியே அழுத்தி போட்டுக்க போறியா?
ஆ, அப்படியே அழுத்தி போட்டுக்குவோம்.
ஓகே. போண்டாவாக பிடிக்கிறாங்கன்னு தப்பாக நினச்சிடாதீங்க, போடும்போது அழுத்தி போட்டுருவாங்க. கரண்டி கரண்டி எடுத்துக்கிட்டியா?
எடுத்துக்கிறேன்.
Okay, super super super. அப்படியே இதையும் ஆன் பண்ணுமோ?
எது?
இது இது என்னது? சிம்னி. சூப்பர். சிம்னி ஆன் ஆயிடுச்சு. மக்களே உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். தான் லைட் போடுறேன். ஆக்சுவலி இந்த மசாலாவோட சுடும் போது மட்டும் ஒரு ஸ்மெல் வருது பாருங்க, பக்கா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். என்ன கருத்து சொல்ல விரும்புற? மசாலா வடை ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் பத்து நிமிஷம் ஆகணும், வேகணும் தம்பி.
சரி, அடுத்தது என்ன டிஷ் செய்ய போகிறோம்?
அது சொல்லிவிட்டியே, சக்கரை பொங்கல் மத்தியானம் செய்யணும்.
சக்கரை பொங்கல் மத்தியானம் செய்கிறோம். அந்த வீடியோ இன்னும் ரெண்டு நாள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எங்களுக்கே நல்லா வருமானு தெரில, நல்லா வந்தால் அப்லோட் பண்ணுவோம்.
என்னடா அப்படி சொல்கிற?
அம்மா, நம்ம இது வரைக்கும் இந்த நாட்டு சக்கரை போட்டு ட்ரை பண்ணது இல்லைல்ல, அதனால சொல்கிறேன். வடை சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு அடசை எடுக்கிறத காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஓவராலாக எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் வேணும்.
இன்னும் கொஞ்சம் வேணும் மக்களே, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதுமா? எப்படி ப்ரௌனிஷாக ஆனால் அது வெந்துருச்சுன்னு அர்த்தமா?
ஆமாம், ஆமாம்.
ப்ரௌனிஷாக ஆனால் அது பேர் வெந்துருச்சு. நல்லா ப்ரௌனிஷாக ஆனால் அது வெந்துருச்சு.
ஒரு கம்மியாக கொஞ்சம் அனல் அது சிம்மில் கொஞ்சம் வச்சு இது கொஞ்சம் ஆ, இல்லைன்னா அதிகமாக வச்சா சி மேலே கருப்பாக ப்ரௌன் ஆயிரும், உள்ளே கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும்.
சிம்ல வரணும். அதாவது அடுப்பை வந்து ரொம்ப ஃபுல் இதெல்லாம் வைக்கக்கூடாது. அப்படி வந்துச்சிங்கன்னா மேலே கருப்பாயிட்டு உள்ள வேகாமல் இருக்குமா. லைட்டாக சிம்ல வச்சு ரொம்ப நேரம் எடுக்கணுமா? ரொம்ப நேரம் எடுத்தா அது பேர் வந்தது. அதானே, அதை தான் நீ சொல்ல வந்த.
ஆமாம்.
கரெக்டு. நானே சமைச்சிட்டு போயிடலாம். இதெல்லாம் நான் தான் உங்களுக்கு சொல்லியே தந்தேன்.
அப்படியா?
ஆமா,
சரி தம்பி.
நாமா என்ன ஏதாச்சும் கலர் பொடிலாம் ஆட் பண்ணலையா கலர் ஆகிறதுக்கு?
கலர் பொடிலாம் எதுவும் ஆட் பண்ணல. இதுக்கு இருக்குப்பா, போண்டாக்கு வடைக்கு இருக்குப்பா கலர் பொடி.
கடையிலலாம் ரொம்ப சிவப்பா இருக்கே.
எங்கே சிவப்பாக இருக்குது?
நீ கடையில வடை பார்த்துருக்கே இல்லையா? கடை வடை எவ்வளோ சிவப்போ இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்க பாரு, இது கொஞ்சம் எல்லோ டிஷ்ஷாக இருக்கிற மாதிரி தெரியல.
இன்னும் கொஞ்சம் க இது விட்டு எடுக்க வேண்டியதுதானே.
அது ரொம்ப கரிச்சாது.
ரொம்பலாம் கருக்க மாட்டான்.
ம் சூப்பர். ரொம்ப கருக்க மாட்டேன் சொல்லிருக்காங்க. Let's see. Actually ஏன்டா கரண்டியை பிடிச்சி பேசியிருக்கீங்கன்னு கேட்கலாம். இது வந்து ரொம்ப நேரமாக இதை என்னால் பிடிக்க முடியலங்க. அதனால கரண்டி கொஞ்சம் வசதியாக இருக்கா. அது இல்லாமல் நம்ம சமையல் சேனல் தானே, ஸோ அதனால கரெக்டாக இருக்குது, குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்டா காஸ்ட்லி மைக் வாங்கிக்கலாம்னு பார்த்தா அதுக்கு காசுலாம் கிடையாது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த காசு வரும். அதுவும் எவனும் பண்ணவும் மாட்டீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா. அதாவது மரியாதை கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. போதுமா?
சிரிக்காதம்மா, வயித்தெரிச்சல பேசிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குடா வயித்தெரிச்சல் படுற?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா.
ஏய் விடுடா தம்பி, வரப்ப வரட்டு விடுறா.
அம்மா ஃபீலிங்ல பேசுறாங்க, கவலைப்படாதம்மா.
நான் ஃபீலிங்லாம் பேசல, வரப்ப வரட்டு அவ்வளோதான்.
வரும் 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 வருவோம் வருவோம்.
இதெல்லாம் வந்து ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை அவ்வளோதான்.
ஓகே ஓகே, சால் இந்த கேம் எந்திரிச்சுன்னு நினைக்கிறேன் அம்மா. ஆக்சுவலி மக்களே வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் ரசம் வந்துருச்சு. தயவு செஞ்சு எண்ணெய் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இப்போ எவ்வளோ ஆயில்.
கீழே வந்துருண்டா தம்பி.
ஏர் ஃப்ரையர் கண்டிப்பாக வாங்குறோம். நம்மளால இவ்வளோ ஆயில் சாப்பிட முடியாது, புளிஞ்சு தான் சாப்பிடணும். ஆக்சுவலி நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்றணும் தானே.
ம் இல்லையே, இவ்வளோ தான். அவ்வளோ எந்த எண்ணெயும் அவ்வளோதான் இருந்துச்சு.
மக்களே வடை ரெடி. மொத்தம் எத்தனை இருக்கு? மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வடை இருக்கு. ஃபர்ஸ்ட் அடசை பேலன்ஸ் இப்போ நாற்பத்தி மூணு வடையும் சுட்டுட்டு கூப்பிட்றேன். ஓகே, ஸோ மக்களே கடைசி அடசையும் எடுத்தாச்சு. இதுதான் மொத்த வடை. கிட்டத்தட்ட எத்தனை கூட இருக்கு இருக்கு மாம்?
ஐம்பது வடை இருக்கும்.
கிட்டத்தட்ட ஐம்பது வடை நம்ம சுட்டிருக்கோம்.
எடுத்து வச்சு போடு.
ஃபிஃப்டி வடைஸ் அது கொஞ்சம் எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வடை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நம்ம சுட்டுட்டு இருந்தோம். மாம் இதை குடி, வடை எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, சட்னி எங்கே இருக்கு
ஆ
மக்களே? வடைக்கு எப்பவுமே கடல சட்னி தான் பெஸ்ட் ஆப்ஷன். உள்ள வாமோம், வடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வடை நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பாருப்பா.
வடை ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கு மக்களே, சூப்பராக இருக்கு வடை. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு. சரி வடை சூப்பராக இருக்கு. அடுத்த வீடியோ சக்கரை பொங்கல். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Deepak and
Vasanthi. Hello, hi, Bye.
bye.